வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். இந்த பதிவில் பஞ்சாங்க வசியக்கலை அப்படிங்கிற தலைப்பில் திதிகளை பற்றியான ஒரு பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறத நான் வந்து எடுக்க போகிறேன். இதில் பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துக்கு வந்து மிக முக்கியமான ஒரு அமைப்பு, சரிங்களா? பஞ்சாங்கம் இல்லாமல் ஜோதிட சாஸ்திரமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொல்லலாம். அதில் வந்து வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் அப்படிங்கிற 5 அங்கங்கள் அடங்கியதான் பஞ்சாங்கமாக வந்து சொல்லப்படுது. இந்த வகுப்புல திதிகளை பற்றியான ஒரு முழுமையான ஒரு வகுப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது. பல சூட்சுமான ரகசியங்கள் அடங்கிய வகுப்பாக இருக்க போது கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த வகுப்புல என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது திதி என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன் வந்து நம்ம அந்த மாதிரி பார்க்குறோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் திதிகளுடைய முக்கியத்துவம் என்ன, திதிகளுக்கு ஏன் வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் என்ன காரணம் அப்படின்னா ஒரு சின்ன விளக்கம் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த திதி அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாயத்துல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் வந்து திதிகளாக வந்து சொல்லப்படுது. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சூரியன் அப்படிங்கிறது வந்து குடும்பங்களை குறிக்கும் போது அப்பாவை குறிக்குது. சந்திரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அம்மாவை குறிக்குது. அப்போ ஒரு மனிதன் வந்து உருவாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இல்லாமல் ஒரு மனிதன் அப்படிங்கிறது வந்து உருவாக முடியாது. திதிகளில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் மொத்தம் வந்து வளர்பிறையில 15 திதிகள் இருக்கு, தேய்பிறையில வந்து 15 திதிகள் இருக்கு. 15 திதிகளில் பிறந்தவங்களுக்கும் என்னென்ன வகையான குணாதிசயங்கள் இருக்கும், இயல்பா இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். திதி சூன்யம் என்றால் என்ன? திதி சூன்யம் அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய பார்த்துருக்கோம், பழைய மாணவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த திதிசூன்யம் என்றால் என்ன, திதிசூன்ய ராசிகள் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். திதிகள்ல பிறக்கிறதுனால மரபணு தோஷம், அதாவது டிஎன்ஏ தோஷம் அப்படிங்கிறது ஒரு தன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. குறிப்பிட்ட திதிகளில் பிறக்கும் போதும் குறிப்பிட்ட வகையான மரபணு தோஷம் அப்படிங்கிறது கிரக ரீதியாக வந்து வரும். அந்த அமைப்பில் அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜாதகத்திலும் திதிசூன்யம் எவ்வாறு வந்து பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அது மூலியமா சில வகையான நன்மைகள் அப்படிங்கிறதும் உண்டு. அதை நம்ம என்ன அப்படிங்கிறத வகுப்புல வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். திதிசூன்ய தோஷத்தை போக்கும் எளிமையான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா திதிசூன்யம் ஏற்படுது, அதை வந்து நம்ம நிவர்த்திக்கான ஒரு வழிமுறைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லையா? அது ரொம்ப எளிமையான முறையில் எப்படி நம்ம வந்து பயன்படுத்துறது, இந்த திதிசூன்ய தோஷத்தை நம்ம வந்து எப்படி வந்து போக்குறது அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக வந்து நம்ம வகுப்புல பார்ப்போம். திதிசூன்யம் எவ்வாறு திசாபுத்தியை பாதிக்கிறது? ஒரு திதிகளில் பிறக்கும்போது இந்த திதிசூன்யத்தின் மூலியமாக ஜாதகத்துல கிரகம் இருக்கும் இல்லையா, ஒரு திதிசூன்ய ராசிகள் அப்படிங்கிற சொல்லப்படுகிற ராசிகள்ல கிரகங்கள் இருந்து திசையோ அல்லது புத்தியோ நடத்தும் போது என்ன வகையான பலனை வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் அப்படிங்கிறது, அதனால நல்ல நன்மையான பலனா அல்லது தீமையான பலனா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வகுப்புல டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம்.
கோச்சாரத்தில் எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்துகிறது? இப்போ திரிசூன்யத்துல ராசிகள்னு சொன்னோம் இல்லையா, அந்த அமைப்புல இந்த திரிசூன்ய ராசிகள்ல கிரகங்கள் வந்து சஞ்சாரம் பண்ணும்போது என்னென்ன வகையான பலாபலன்கள் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வகுப்புல வந்து பார்க்க போறோம். அதுக்கப்புறம் திரிசூன்யத்தை நிவர்த்தி செய்யும் தாந்திரிகமான வழிமுறைகள், நான் பயன்படுத்திட்டு இருக்கிறது என்னுடைய வாடிக்கையாளர்கள் கொடுத்துட்டு இருக்கிற தாந்திரிகமான வழிமுறைகள் அப்படிங்கிறதையும் இதில் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். மிக சுலபமான முறையில பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள் தான் தாந்திரிக வழிமுறைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு திதிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட தெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒவ்வொரு திதிகளை பிறந்தா அந்த திதிக்குரிய அதிர்ஷ்ட தெய்வங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த அதிர்ஷ்ட தெய்வங்கள் என்ன, நம்ம வந்து எப்படி வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் வகுப்புல டீட்டெயில்டாக வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஒவ்வொரு திதிகளில் பிறந்தாலும் குறிப்பிட்ட வகையான அதிர்ஷ்ட உணவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதை நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவோம், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் வகுப்புல வந்து நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் திதிகளில் செய்யக்கூடிய உன்னதமான பூஜை முறைகள், திதிகளில் ஒவ்வொரு திதிகளில் என்னென்ன வகையான பூஜை முறைகள் நம்ம வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திதிகளில் செய்யக்கூடிய முக்கியமான காரியங்கள் அப்படிங்கிறது கூட அதில் வரும். சரிங்களா? அதையும் நீங்கள் வந்து வகுப்புல பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் திதி தேவைகளை பயன்படுத்தி வாழ்வில் செல்வ வளம் மற்றும் உயர்நிலையை அடைவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்ப்போம். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்கு. சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்குமே செல்வ வளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து முக்கியம். அதனால இந்த திதி தேவைகளை நம்ம வந்து பயன்படுத்தி எப்படி நம்ம செல்வ நிலையிலையும் வாழ்க்கையிலையும் மேம்பாடு அடைகிறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். திதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மட்டும் வச்சு நம்ம ஜோதிட பலன் வந்து எப்படி பார்க்கணும், எப்படி வந்து பரிகாரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஏன் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திதிசூன்ய தோஷம் அல்லது திதிகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மை தீமைகள் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நன்மையாக இருந்தால் நம்ம வந்து நன்மையான பலனை அனுபவிக்க போகிறோம். தீமையான பலன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான சில வழிமுறைகள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொன்னால் மட்டும்தான் நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வரும். அந்த அமைப்பில் இந்த திதிசூன்யம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சே நம்ம வந்து ஜோதிட பலன் வந்து சொல்ல முடியும். அது எப்படி அப்படிங்கிறத உங்களை வந்து பார்ப்போம். உங்களது ஜாதகத்தில் உள்ள தடைகளை நீங்களே சரி செய்வது எப்படி? உங்க ஜாதகத்துல திதிகள் மூலியமாக என்னென்ன வகையான தடைகள் வந்து ஏற்படுது, அதை நம்ம வந்து எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத பத்தியும் வகுப்புல ரொம்ப விரிவாக நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பல உதாரண ஜாதகங்கள், உங்க ஜாதகங்கள் கூட வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டு அது என்னென்ன வகையான பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தும், அதை வந்து நம்ம எப்படி சரி பண்றது அப்படிங்கிற மாதிரி மேக்சிமம் வந்து பல உதாரண ஜாதகங்கள் நம்ம வந்து வகுப்புல பார்ப்போம். கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த வகுப்பு வந்து யார் யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக ஜோதிடம் படிக்கிறேன், ரொம்ப நாளாக நான் ஜோதிடம் பார்க்குறேன், எங்கே ஆரம்பிக்கிறது ஜோதிடம் பார்க்குறதுக்கு வந்து ஜோதிட பலன் சொல்றதுக்கு எங்கே ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. நிறைய படிச்சு வச்சிருப்பாங்க, 10 வருஷம் 15 வருஷம் படிச்சு வச்சிருப்பாங்க. பட் அவங்களால பலாபலன்கள் சொல்ல முடியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். சரிங்களா? நிறைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து நம்ம வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துங்க. ரொம்ப உபயோகமான ஒரு அமைப்பாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில பல வகையான விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கற்றுக்க முடியும்.
முழுக்க முழுக்க கோச்சிங் மெத்தடாலஜி அப்படிங்கிற அமைப்பில் தான் இந்த வகுப்பு அப்படிங்கிறது இருக்க போது எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி தான் வகுப்பில் வந்து இருக்கும். பழைய மாணவர்களுக்கும் பழைய வீடியோ என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கும் கண்டிப்பாக புரியும். ஜோதிடம் தெரியாதவங்களும் இந்த முறை அப்படிங்கிறத கற்றுக்க முடியும். ஜோதிடத்துறையில் நிறைய சாதனைகள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வழிமுறை அப்படிங்கிறத கடைபிடிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த திதி அப்படிங்கிறது கை கொடுக்கும். சரிங்களா? அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் இதில் பார்க்குறதே நிறைய வந்து புதுமையானதாக கூட இருக்கும். ஒரு சிலர் கேள்விப்பட்டதாக இருக்கும், நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுமையானதாக இருக்கும். சரி, அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல நான் வந்து ஜாதகம் பார்க்குறேன். பல இடங்கள்ல பார்த்தும் பலன் கிடைக்காதவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து இந்த முறை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாவே அவங்கள சார்ந்தும் சரி, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்கள சார்ந்தும் சரி, எல்லா வகையான தோஷங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து சரி செய்ய முடியும். சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப சூட்சமான முறையில் தான் இருக்க போது ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போவேன். உங்களுக்கு வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். வகுப்பில் கலந்துருக்கிற எல்லாருனாலையுமே பலன் சொல்ல முடியும். அந்த வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள நண்பர்கள் கீழே உள்ள எண்ணுக்கு அழைச்சு நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.